அதுக்கு காயகல்ப பயிற்சி ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். காயகல்ப பயிற்சி ஒரு ஓஜஸ், ஒரே ஒரு ஓஜஸ் எத்தனை ஆண்டுகளுடைய பதிவை அழித்து விடும் தெரியுமா? சுவாமிஜி நிறைய சீக்கிரட் வேற சொல்லி சில மகான்மாரெல்லாம் சொல்லும் போதுதான் அந்த அற்புதத்தை தெரியுது. காயகல்பம் செய்ய சொல்லியிருக்காரு. ஆனா ஒரு ஓஜஸ் எத்தனையோ ஆண்டுகள் செய்த கர்மவினையை போக்கிவிடும். எவல்யூஷன் நடக்கும், மனித மூளையோட எவல்யூஷன். இந்த எவல்யூஷன் எப்படி நடக்கிறது? Not revolution, evolution தான் மனித மூளை. அந்த பரிணாம மாற்றங்கள், இந்த பரிணாமத்தை எப்படி உணர்ந்து கொள்வது? என்னை விட என் பையன் அறிவாளியா இருக்கு. ஒரு செல்போன் நான் வாங்கிட்டு அது அதனுடைய கேட்லாகை படிச்சு படிச்சு பார்த்து ஒன்னொன்னா அப்ளை பண்ணிட்டு அது வந்து நான் ஆப்ரேட் பண்றதுக்குள்ள நாலு தவறு நடக்கும். அது படிக்கிறதுக்குள்ள ஒரு மாசம் ஆயிடும். அதுக்குள்ள என்னென்னமோ பிரச்சனைகள் நடக்கும். ஆனா பையன்கிட்ட கொடுத்தா சின்ன வயசு பையனா இருக்கும், அஞ்சுல ஆறுல படிக்கிற பையன்கிட்ட கொடுத்தா எந்த கேட்லாகும் தேவையில்லை. அவன் பாட்டுக்கு ஒரு பத்து செகண்டுக்குள்ள நம்ம எனக்கு இது தெரியல அப்படின்னா எடுத்து கொடுப்பாங்க. எப்படி நடக்குது? மூளையில எவல்யூஷன் நடந்திருக்கு. நம்மளை விட பல மடங்கு எவல்யூஷன். அறிவை நோக்கி அவனுடைய மூளை வளர்ந்திருக்கு, அறிவை நோக்கி வளர்ந்திருக்கு எவல்யூஷன். இது நம்ம அப்பாவோட நமக்கு அந்த எவல்யூஷன் இருக்கும், அறிவுத்திறன் இருக்கும். நம்மளை விட நம்ம குழந்தைக்கு இருக்கும். அடுத்த ஜெனரேஷன் போகும்போது இன்னும் எவல்யூஷன் இருக்கும். ஆனா இந்த எவல்யூஷன் நடக்குது தவிர அது என்ன ஆகுது? புலனின்பத்துல போய் மாட்டுது. புலனின்பத்துல போய் சிக்கிக்கிட்டு அது தவறுகள் செய்யறதுக்கு, அதாவது முத பழைய காலத்துல எல்லாம் வந்து திருடணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? நைட்டு உடம்பெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி ஜெட்டியை மட்டும் போட்டுட்டு கருப்பு பெயிண்ட் அடிச்சு அதுக்கப்புறம் எப்போ தூங்குறது அப்படின்னு பார்த்துட்டு அந்த நேரத்துல போய் கதவு தட்டி வீட்டுல போய் திருடிட்டு போயிடுவாங்க. இப்ப என்ன பண்றது தெரியுமா? நேற்று பேப்பர்ல படிச்சேன், ஏடிஎம்குள்ள ஏதோ ஒரு சிப்பை நைஸா போய் பொருத்த வச்சு பொருந்த வச்சுட்டு இவர் வந்து கார்ல உட்காந்துருவாரு. அவரு ஏடிஎம் நம்பர் அழுத்தும் போது இவர் கையில ஒரு ஸ்கிரீன் இருப்பார், எக்யூப்மெண்ட், அதுல அந்த நம்பர் அப்படியே வந்துருமா. அவர் என்னென்ன நம்பர் அழுத்துறாரு அப்படின்றது அந்த ஏடிஎம்ல இருக்கிற சீக்ரெட் நம்பர் எல்லாம் இவர் கா இந்த அந்த அந்த ஸ்கிரீன்ல வந்துருமா, அந்த எக்யூப்மெண்ட்ல. உடனே வீட்டுக்கு போயிட்டு அதே மாதிரி ஒரு கார்டு அந்த சீக்ரெட் நம்பரோட இவர் தயார் பண்ணிட்டு இவர் அமௌண்ட் எவ்வளவு இருக்குன்றது அப்படி தெரியும். அதுலேயே பேலன்ஸ் வந்துடும் இல்லைங்களா, அதெல்லாம் இவருக்கு தெரியும். அந்த ஸ்கிரீன்ல என்னென்ன வருதோ அதே மாதிரியும் கார்டுக்குள்ள என்னென்ன இருக்கோ அது இவருக்கு கிடைக்கும். போயிட்டு அதுக்கப்புறம் ஏடிஎம் கார்டு தயார் பண்ணி நைஸா வேற ஏதோ ஏடிஎம்ல போய் பணத்தை எடுத்துட்டு நைஸா இவரே எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு இவர் பாட்டு பாருங்க. அந்த காலத்துல எப்படி திருட்டு நடந்தது, இப்ப எப்படி திருட்டு நடக்குது, ரெண்டுமே கொள்ளைதான். இப்ப இப்போ அந்த மூளையோட எவல்யூஷனை பயன்படுத்தி கொண்டு திருட ஆரம்பிச்சுட்டாங்க.
இத்து இந்த அறிவினுடைய வளர்ச்சி தவறா போயிட்டு இருக்கு. இது தவறா போகக்கூடாது. இந்த அறிவினுடைய வளர்ச்சி சரியான பாதையில கொண்டு விடணும் அப்படின்னால் இந்த மூளைக்கு தவத்தை கொடுக்கணும், இன்ட்ராஸ்பெக்ஷன் கொடுக்கணும். அப்போ இன்ட்ராஸ்பெக்ஷன் அந்த தவம் எப்படி மேலே கொண்டு வர முடியுது அப்படின்னு பார்த்தா எல்லாமே நமக்குள்ளதான் அடக்கம். எல்லாமே நமக்குள்ள அடக்கம். அறிவு, நல்ல அறிவு அதுவும் நமக்குள்ள இருக்கு, கெட்ட அறிவு அதுவும் நமக்குள்ளதான் இருக்கு. ஒரு சமயத்துல சொல்லுவாங்க, கடவுள் என்று ஒன்று இருந்தால் பிசாசு ஒன்று இருக்கும் அப்படின்னுவாங்க. நெகட்டிவ்னு பாசிட்டிவ்னு ஒன்று இருந்தா நெகட்டிவ் இருக்கும். ஒரு சினிமா பார்த்தா ஹீரோ இருந்தா வில்லன் இருக்கும். அதே மாதிரிதான் நல்லதும் கெட்டதும் எல்லாமே உள்ள இருக்கு. அது எங்க இருக்கு அப்படின்னா கெட்டதெல்லாம் நல்லதோட சேர்ந்து கலந்து இருக்கு, அல்லது நல்லதெல்லாம் கெட்டதோட சேர்ந்து கலந்து இருக்கு. அது எங்க இருக்கு அப்படின்னா கருமையத்துல இருக்கு. மூலாதாரத்துல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அது சக்தி. கெட்டது செய்யணும்னாலும் ஆற்றல் வேண்டும், நல்லது செய்யணும்னாலும் ஆற்றல் வேண்டும். அது எது எழுந்திருச்சு உயர் உச்சி மேலே எந்திரிச்சு வருதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மனிதனுடைய செயல்பாடு நடக்கும். எதை தூண்டி விடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்லவனாகவோ கெட்டவனாகவோ மாறிவிடும். எதுக்கு வேகம் கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மாற்றம் தெரியும். அது எங்க இருக்குன்னா கருமையத்தில் இருக்கு. மூலாதாரம் அதை இயக்கி விடுகின்ற, கருமையத்தை இயக்கி விடுகின்ற சக்கரம். அதுக்கு மேலே மூலாதாரத்துக்கு மேலே ஒரு அஞ்சு சக்கரம் இருக்கு, ஆகினை வரைக்கும் உள்ளது. மூலாதாரத்தோட சேர்ந்து அஞ்சு, ஆகினை ஒன்று ஆறு, சகசிராரம் ஒன்று ஏழு. இந்த அஞ்சு சக்கரங்கள் கீழே இருக்கு பாருங்க. இந்த அஞ்சு சக்கரத்துல பழைய காலத்து நூலார்கள் சொல்லுவாங்க, கீழே இருக்கிற மூணு சக்கரம் பிரம்ம சக்கரம் சொல்றாங்க. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், இது பிரம்ம சக்கரம். பிரம்மா அப்படின்னா படைப்புன்னு அர்த்தம், வேற ஒண்ணும் கிடையாது. பிரம்மா அப்படின்னா படைப்பு. படைப்பு அப்படின்னா நல்லதையும் கெட்டதையும் படைக்கிறது, உடம்பை படைக்கிறது, மனசை படைக்கிறது. உடம்பை மட்டும் இல்லை, மனசையும் படைக்கிறது. உடல், உயிர், மனம் மூன்றுமே படைக்கக்கூடிய சக்கரம் பிரம்ம சக்கரம். அதுக்கு மேலே இருக்க சக்கரம் ரெண்டு சக்கரம், மூணு அடுத்து ரெண்டு, அநாதகம் விசுத்தி ரெண்டும் விஷ்ணு சக்கரம் சொல்லுவாங்க. இது பராமரிப்பு நடத்தக்கூடிய சக்கரம். இது படைக்கிறது, இது பராமரிக்கிறது. மேலே இருக்கக்கூடியது கெட்டதை அழிக்கக்கூடியது ருத்ரன், ருத்ர சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லாமே எங்க சேர்த்து வச்சிருக்கு? தவறான வழியில போறதுக்கு அந்த கெட்டதும் நல்லதும் சேர்த்து வச்சிருக்குன்னு சொல்றேன் மூலாதாரத்துல, அது இந்த மூணு சக்கரத்தினுடைய இயக்கம் தான் காரணம்.
எல்லாமே சொல்றதுக்கு டைம் இல்லை. இது இந்த ஏழு சக்கரங்கள் மூளை எப்படி செயல்படுத்துகிறது, மருத்துவத்தினுடைய சிம்பல் நம்ம பார்க்கறது. பாம்பு மாதிரி பிணைஞ்சிருக்கிறோமே, அது டச் பண்றக்கூடிய இடம் இடகல நாடி பிங்கல நாடி தான் அந்த பாம்பு. ராகு கேதுன்னு எல்லாம் சொல்றோமே உடம்புல. ராகு கேது வந்து ஞானத்தினுடைய வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஞானத்தை சுவாமிஜி பஞ்சபூத நவகிரகத்துல தவத்துல சொல்லுவாங்க, அறிவின் அறிவு மேல் வாங்குவதற்கு ராகு கேது. இப்போ எங்கே எல்லாம் பிணையுதோ, எங்கெல்லாம் டச் ஆகுதோ அதெல்லாம் ஒவ்வொரு சக்கரம். கீழே இருக்கிறது மூலாதாரம், அதுக்கு மேலே இருக்கிற ஜாயிண்ட் வந்து சுவாதிஷ்டானம், இடகலை பிங்கலை, நடுவில் சுயுமினை, இது மூன்றும் இணைகின்ற இடம். மேலே இருக்கிற அந்த இறக்க மாதிரி இருக்கிறது ஆக்னேய சக்கரம், மேலே இந்த ஒளியாக தெரிவது சகசிராரம் துரிய சக்கரம். அப்போ கீழே இருக்கிறது அஞ்சு சக்கரம். இது ரெண்டும் மனதை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, இது இறைநிலை உணர்வு கொடுக்கக்கூடியது. இதுதான் மருத்துவத்தினுடைய சிம்பல். இப்போ அந்த சக்கரங்கள் எல்லாம் முதுகு தண்டுக்குள்ளே இருக்கு. நம்ம தவம் செய்யறது முன்பக்கம், முதுகு தண்டுக்குள்ளே இருக்கிறது பின் பாயிண்ட். அங்கே கண்ட அந்த இடத்துல லொக்கேட் பண்ண முடியாது. அதனால அதனுடைய க்ஷேத்திரம் சொல்லுவாங்க. அது விரிந்து இந்த ஆற்றலை கொடுக்கக்கூடியது முன்பக்கம். முன்பக்கத்துல ஒரு பத்து சென்டிமீட்டர் ஆறு சென்டிமீட்டர் அளவுக்கு அதனுடைய விரிவு இருக்கிறதுனால அந்த இடத்துல கொஞ்சம் லொக்கேஷன் மாதிரி தவம் பண்ணாலும் அந்த தவம் சரியான நிலையில நமக்கு பிடிபடும். ஆனா பின் உள்ளுக்குள்ள அந்த பாயிண்ட் தெரியல அப்படின்னா தவம் பிடிபடாது, அது எங்கேயோ போய் லாக் ஆயிடும். அதனால முன்பக்கத்துல தவம் செய்யறோம். அப்போ கீழே இருக்கிற அந்த மூணு சக்ராஸ் செய்யற சில வேலைகள் எல்லாம் தாண்டி உள்ள இருக்கிற அந்த சக்தி மேலே கொண்டு வரணும் கொண்டு வரணும் சகசிராரத்துல கொண்டு வரணும். இது சிவம் சொல்லுவாங்க பழைய காலத்துல. சிவம் என்றால் அசையாதது, அறிவுன்னு அர்த்தம். சிவம் என்றால் அறிவு, அறிவே சிவம். சிவம் என்றால் அறிவு. சக்தி என்றால் இயக்கம். சக்திக்கு வந்து நல்லது கெட்டது தெரியாது. சக்தி நல்லதாகவும் இருக்கும், கெட்டதாகவும் இருக்கும். அப்ப மூலாதாரத்துல சக்தி ஆற்றல், சக்தி என்றால் ஆற்றல். நீங்க பக்தி யோகத்துக்குள்ள போக வேண்டாம். சக்தி என்றால் ஆற்றல், ஃபோர்ஸ். ஃபோர்ஸ் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் இருக்கு. அந்த ஃபோர்ஸ் அந்த ஃபோர்ஸ் மேலே வரும்போது இது சிவமான சிவமான அறிவு. இந்த அறிவுக்கு இந்த சக்தி அறிவோட லயமாக வேண்டும். இதான் இந்து சமயத்துல சொல்லுவாங்க சிவசக்தி பரிணயம் சொல்லுவாங்க, சிவசக்தி சமாகமம் எல்லாம் சொல்லுவாங்க. சக்தி சிவனோட இணையம்ன்றது அங்க கிடையாது, இங்கதான். உங்களுக்கு மூலாதாரத்தில் இருக்கிற ஆற்றல் குண்டலினியாக எழுச்சி பெற்று மேலே கொண்டு வந்து இந்த சிவத்தோட இணைய வேண்டும். வேற வைஷ்ணவ சமயத்துல சொல்லுவாங்க ராதா மாதவ சங்கல்பம். கீழே இருக்கிறது ராதா, ராதா என்பது ஆசை, இங்கே இருக்கிறது மாதவன் அறிவு உயிர். அப்போ இது மேலே வர்றதுக்கு அஞ்சு பேர் தடை, நாலு பேர் இங்க தடை. அதுதான் சுவாதிஷ்டானம். மணி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம்.
மூலாதாரத்துல எல்லா விதமான ஆசைகளும் இருக்கும். இது புவி, பூமி. சுவாதிஷ்டானத்துல வரும்போது சுக்கிரன் சொல்லுவாங்க நம்ம இதுல நீரினுடைய மையம் சுக்கிரன் சொல்லு, நீர் வந்து சுக்கிரன், அந்த சுக்கிரனுடைய மையம் இதெல்லாம் சொல்லுவாங்க. என்ன காரணம்? நீரினுடைய மையம், நீர்ல தான் உயிர், நீர்ல எல்லாமே அட்ராக்ட் பண்ணக்கூடிய தன்மை இருக்கு, நீர்ல எல்லாமே லயமாகக்கூடிய தன்மை இருக்கு. ஆனால் அங்க வித்துநாத மையம் சொல்றாங்க. நீரின் மையம் வித்துநாத மையம். அப்போ இது பஞ்சபூத நவகிரகத்துல சொல்லுவாங்க, சுக்கிரன் ஆஹ், இல்லற வாழ்க்கையை மேம்படுத்தும், மன மகிழ்ச்சியை கொடுக்கும், நட்புணர்வு ஓங்கும். எல்லாம் ஒன்னோட ஒண்ணு லிங்க் பண்ணி பார்க்கணும். நட்புணர்வு ஓங்கும். என்ன நடக்குது? இந்த சக்கரம் சரியாக ஆக்டிவேட் ஆகலை அப்படின்னா நட்புணர்வு இருக்காது. சுவாதிஷ்டான சக்கரம் சரியா ஆக்டிவேட் ஆகலைன்னா நட்புணர்வு இருக்காது. எல்லாமே.